வரலட்சுமி சரத்குமாரின் அதிரடி ஆக்ஷன் நடிப்பில் சைக்காலஜிக்கல் த்ரில்லர் திரைப்படம் சபரி மே 3 முதல் உலகமெங்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். தேர்தலை ஒட்டி நாளுக்கு நாள் புது புது அஸ்திரங்களை கையில் எடுத்துட்டு இருக்காங்க மோடியும் சரி அமித்ஷாவும் சரி. பாஜக ஒரு 10 விஷயங்கள் ரொம்பவே பதற வைத்துக் கொண்டிருக்கு. அதை முறியடிக்கிறதுக்காக தான் இந்த புது புது அஸ்திரங்களை கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க அரசியல் பார்வையாளர்கள். அப்படி என்ன பயமுறுத்தக்கூடிய விஷயங்கள்? இன்னொரு பக்கம் இது இந்தியா கூட்டணிக்கு பலமா இருக்கா, இல்ல அங்கேயும் சில பல குழப்பங்கள் நெருக்கடிகள் நீடிச்சு கொண்டிருக்கா? சரி, இங்க அப்படியே நம்ம தமிழ்நாடு பக்கம் வந்தோம்னா நிர்வாகிகள் சில பல குழப்பங்கள், இதனால வெசனத்துல இருக்காரு பன்னீர் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அவர் போட்டு கொண்டிருக்கிற கணக்கு நிறைய தகவல்கள் இருக்குங்க. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். பாஜகவை பயமுறுத்தும் 10 புது புது அஸ்திரங்களை கையில் எடுக்கும் மோடி அமித்ஷா பதற்றமா? மத அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்க மாட்டோம் அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக காங்கிரஸ் கட்சி உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னு வடக்குல லேட்டஸ்டா ஒரு பரப்புரையில பேசியிருக்காரு பிரதமர் திரு நரேந்திர மோடிங்க. இன்னொரு பக்கம் நாங்க இடஒதுக்கீடு, அதாவது இருக்கிற இடஒதுக்கீடை நாங்க நீக்க மாட்டோம், அதே போல காங்கிரஸ் கட்சியை நீக்கவும் நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு பேசியிருக்காரு உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா. இது மட்டுமாங்க, லேட்டஸ்டா உங்ககிட்ட 2 எருமை மாடு இருந்ததுன்னா அதுல ஒரு எருமை மாட்டை காங்கிரஸ் கட்சி பிடுங்கிரும் அப்படின்னு பேசியிருக்காரு மோடி. அப்புறம் பார்த்தோம்னா இப்ப இந்தியாவுடைய பிரதமராக ராகுல் காந்தி வரணும் அப்படின்னு பாகிஸ்தான் விரும்புகிறது, துடிக்கிறது அப்படின்னு பேசியிருக்காரு நம்முடைய பிரதமர் மோடிங்க. இப்படி டிசைன் டிசைனாக புது புது வடிவத்துல நாள்தோறும் அட்டாக் காங்கிரஸ் அப்படிங்கிற அரசியலை தீவிரப்படுத்தி கொண்டிருக்காங்க பாஜக. இப்படி பல அஸ்திரங்களையும் அவங்க ஏவிக்கொண்டே இருக்காங்க இல்லையா? இதுக்கு பின்னணியில சில பல பயங்கள் இருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதுல முதன்மையாக கடந்த 2014 2019 தேர்தல் நேரங்கள்ல எப்படி மோடி அலை வீசியது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அப்படி எந்த அலையும் இப்பொழுது வெளிப்படவில்லை. குறிப்பா விலைவாசி ஏற்றம், பொருளாதார பிரச்சனைகள், வேலை வாய்ப்பின்மை, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியுடைய கவர்ச்சிகரமான அந்த அறிவிப்புகள், தேர்தல் அறிக்கைகள், இவை எல்லாமே பாஜகவை முதன்மையாக பயமுறுத்தி கொண்டிருக்கு. இதற்கடுத்து 2 கட்டமாக இப்ப தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா, 190 தொகுதிகளுக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல பெரும்பாலான தொகுதிகள் பாஜகவுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிற ரீதியில தான் தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா பாஜகவே அவங்களுடைய முக்கியமான டீம் தனியாக சில ரகசிய குழுவினரை வைத்து சில ரிப்போர்ட்டுகள்லாம் எடுத்திருக்காங்க. அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டுகளும் கூட பாஜக தலைவர்களுடைய முகத்துல மலர்ச்சியை ஏற்படுத்தவில்லை. மூன்றாவதாக, கடந்த முறை பாஜக அமோகமாக வென்ற தொகுதிகளில் கூட இந்த முறை வாக்குப்பதிவு மிகப்பெரிய அளவுல சரிவை சந்திச்சிருக்கு. அப்ப மக்கள் கிட்ட பாஜக மீதான நம்பிக்கை குறைந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாங்க.
இதுல கடந்த முறை ராஜஸ்தான் மாநிலத்துல ஆட்சியில இல்லாத போது கூட கிட்டத்தட்ட 25 தொகுதிகளை பாஜக வென்றிருந்தது. ஆனா இந்த முறை முதற்கட்ட தேர்தல் 12 தொகுதிகளை நடந்ததுன்னா அதுல பெரும்பாலான இடங்கள்ல பாஜக பாய்ச்சலோடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட்டுகள் வந்துட்டு இருக்கு அவங்களுடைய கட்சிக்கே, மாநில கட்சிக்கு. இன்னொரு பக்கம் இரண்டாம் கட்டமாக கர்நாடகாவில் பார்த்தோம்னா 14 தொகுதிகளில் இப்ப தேர்தல் நடந்திருக்கு. தென் மாநிலங்களில் பாஜக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் கர்நாடகா. அங்கேயும் பெரும் சறுக்கல்களை பாஜக சந்திக்க வாய்ப்புகள் அதிகம். இப்ப பிரஜ்வால் ரேவண்ணா அவங்களுடைய அந்த விவகாரம், பாலியல் வீடியோக்கள், அந்த விவகாரமும் கர்நாடகாவை மேலும் வந்து கொதிப்படைய வச்சிருக்கு. கர்நாடகாவை கடந்தும் அந்த கொதிப்பு அடங்கலைங்க. இது சம்பந்தமாக காங்கிரஸ் கட்சியுடைய திரு ராகுல் காந்தி அவருமே பிரஜ்வல் ஆபாச வீடியோ விவகாரத்துல பிரதமருடைய மௌனம் வெட்கக்கேடானது அப்படின்னு கடுமையாகவும் விமர்சிச்சிருக்காரு. ஐந்தாவதாக பாஜக தங்களுடைய சாதனைகள் போல முக்கியமான ஒன்றாக பார்த்து பார்த்து கொண்டு வந்த தேர்தல் பத்திரங்கள் அந்த திட்டமும் சட்டவிரோதமானது அப்படின்னு அறிவித்து அதை ரத்தும் செய்தது உச்ச நீதிமன்றம். இன்னும் சொல்ல போனா உலகிலேயே இது மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு எதிர்கட்சிகள் இன்றைக்கு வரைக்கும் பரப்புரை களத்துல தீவிரமா அட்டாக் செஞ்சு பேசிட்டு இருக்காங்க. இது பாஜகவுக்கு பின்னடைவை கொடுத்துட்டு இருக்கு. ஆறாவதாக சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்த விஷயங்கள் பலருக்குமே தெரியும். அது இந்தியாவுடைய ஜனநாயக தேர்தல் நடைமுறைகளையே மிகப்பெரிய அளவுல கேள்விக்கு உள்ளாக்குனதுங்க. உச்ச நீதிமன்றமும் இந்த விவகாரத்துல தன்னுடைய சாட்டையை சுழற்றியதும் மக்கள் கிட்ட ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினதுங்க. ஏழாவதாக தேர்தல் நெருங்கிய நேரத்துல மீண்டும் வெடித்த விவசாயிகளுடைய போராட்டங்கள், குறிப்பா உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்கோடி மக்கள் மத்திய அரசாங்கத்துக்கு, பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல படையெடுத்தாங்க. குறைந்தபட்ச ஆதரவு விலை, விவசாயிகளுக்கான பென்ஷன் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான கோரிக்கைகளுக்கும் பாஜக அரசாங்கம் செவி சாய்க்கவில்லை. இவை எல்லாமே நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடிகள் அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட பாஜக மீது ஒரு அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருக்குங்க. எட்டாவதாக ராணுவத்துக்கு ஆள் சேர்ப்பதற்காக பாஜக கொண்டு வந்த அக்னிபாத் திட்டம் இருக்கு இல்லையா, அது வட மாநில இளைஞர்கள் கிட்ட, இளைய சமூகத்துக்கிட்ட மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தினதுங்க. இதன் தொடர்ச்சியாகவே ராஜ்புத் அரசர்கள் வெள்ளைக்காரர்களுக்கு அடிபணிந்திருந்தாங்க, தங்களுடைய மகள்களை கூட அவங்களுக்கு திருமணம் செய்து வைத்தனர் அப்படின்னு பாஜகவுடைய மத்திய அமைச்சரான பர்ஷோத்தம் ரூபாலா அவர்கள் பரப்புரையின் போது பேசியது வடக்குல இருக்கக்கூடிய ராஜ்புத்திர சமூகத்தினர்கிட்ட பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குங்க. இது சம்பந்தமா நம்ம ஜூவையில நம்ம செய்தியாளர் வருண் ஒரு கட்டுரையை எழுதியிருக்காரு. அதாவது ராஜ்புத் சமூகத்தினர் தோராயமாக குஜராத்ல 17 விழுக்காடு, ராஜஸ்தான்ல 8%, மேற்கு யூபியில பார்த்தோம்னா சுமார் 10% அவங்க இருக்காங்க. பாஜகவுடைய ஒரு பெரும் வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம்ங்க. அந்த சமூகத்துக்கிட்டேயே இப்படியான அதிருப்தியை பாஜக சந்திச்சிருப்பது ஒரு நெருக்கடியாகவும் பார்க்கப்படுதுங்க. அடுத்து பத்தாவதாக தங்களுக்கு பாலியல் தொல்லைகள் துன்புறுத்தல்கள் கொடுத்ததாக பாஜகவுடைய எம்பியான பிரிஜ் பூஷன் அவர்களுக்கு எதிராக இந்திய ஒலிம்பிக்ல பதக்கம் வென்ற நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. ஆனா அந்த எம்பி மீது நடவடிக்கை எடுக்காம தங்களுக்கு நியாயம் வேண்டும்னு போராடியவர்களையே குற்றவாளி போல அந்த நேரத்துல அரசாங்கம் பார்த்ததுங்க. இது ஹரியானா, ஏன்னா பல வீராங்கனைகள் அந்த மாநிலத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க. சோ அங்க பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்ல, நாடு முழுக்கவே அப்போ வந்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. விளையாட்டு வீராங்கனைகளுக்கே இப்படி ஒரு பாதிப்பு அப்படின்னு கொதிச்சாங்க. மிக முக்கியமா இந்த விவகாரம் பெண்கள் மத்தியில பாஜக மீதான ஒரு அதிருப்தியாகவும் மாறி இருந்தது. இன்னும் சொல்ல போனா அதிருப்தியா மாற்றக்கூடிய அந்த பரப்புரையை தீவிரமாகவும் முன்வைத்து களமாடுது இந்தியா கூட்டணி. இவை எல்லாவற்றையும் முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பாஜக தங்களுடைய வலுவான வாக்கு வங்கியாக நம்பக்கூடிய இந்துத்துவ அரசியல் அதை வந்து தீவிரமாக பரப்புரையில பதிவு செய்ய தொடங்குறாங்க. சமீபத்திய பிரதமருடைய பரப்புரையாகட்டும், இல்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய பரப்புரையாகட்டும், இந்த விஷயங்களை அதிகமா தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள் வரலைனாலும் பரவாயில்ல, அது ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ்க்கு இந்தியா கூட்டணி பக்கம் பிரிஞ்சாலும் சரி, இன்னொரு பக்கம் அதன் மூலமா முழுமையாக இந்துக்களுடைய வாக்குகள் பாஜகவுக்கு வந்தாலே மூன்றாவது முறை வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிறதா பாஜகவுடைய லேட்டஸ்ட் நம்பிக்கொண்டிருக்கிற அஸ்திரமா இருக்கு. அதனாலதான் தொடர்ந்து ஊடுருவல்காரர்கள் அதிக குழந்தைகள் பெற்றவர்களுக்கு செல்வத்தை பிரிச்சு கொடுத்துருவாங்கன்னு சொன்னதுல தொடங்கி அவுரங்கசீப் குறித்தெல்லாம் வந்துட்டு ஏன் ராகுல் காந்தி பேச மாட்டேங்கிறாரு, இந்து மன்னர்களை தான் வந்துட்டு அவரு தாக்கி பேசுறாரு அப்படின்னு சொல்றதாகட்டும், இப்ப அந்த எருமை மாடு கணக்கெல்லாம் சொல்றது, ஒரு எருமை மாட்டை பிடுங்கிடுவாங்க அப்படின்னு சொல்றது வரை இந்த அத்தனை அஸ்திரங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலும் இதுதாங்க அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க. இந்த பின்னணிகளை விளக்குறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள். பாஜகவின் நகர்வுகள் இந்தியா கூட்டணிக்கு பலமா இல்லை உள்ளுக்குள் குழப்பமா? பாஜகவுடைய ஸ்டெப்ஸுகள் எல்லாவற்றையும் தங்களுக்கான சாதகமானதாக மாற்ற துடிக்கிறது இந்தியா கூட்டணிங்க. அதுல மிக முக்கியமா அமலாக்கத்துறை அதிரடியாக கைது செஞ்சாங்க இல்லையா, ஜார்க்கண்டுடைய முன்னாள் முதலமைச்சரான திரு ஹேமந்த் சோரன், அப்புறம் டெல்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால், இவங்களெல்லாம் ஒரு பக்கம் கைது செஞ்சாங்க. அதே நேரத்துல ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி அதன் பிறகு பாஜக ஆதரவு நிலை எடுத்த திரு அஜித் பவார், திரு அசோக் சவான் உள்ளிட்டவர்கள் மீது வழக்குகள் அப்படியே நீர்த்து போயிருக்கு. இதெல்லாம் வைத்து எதிர்கட்சிகளுடைய, குறிப்பா இந்தியா கூட்டணியுடைய வாஷிங் மெஷின் அந்த அரசியல் இருக்கு இல்லைங்களா, அது நல்லாவே எடுபட தொடங்கியிருக்கு. பாஜக பக்கம் போயிட்டா அவங்க ஊழல் அற்றவர்கள் போல காமிச்சிக்கிறது, பாஜகவை எதிர்த்தா அவங்க ஊழல்வாதிகளா அப்படின்னு எல்லா பக்கமும் இந்தியா கூட்டணி இந்த அரசியலை கொண்டு போறாங்க. இங்க தமிழ்நாட்டிலையும் கூட இடி நடவடிக்கையால திரு senthilbalaji அவரு சிறையில இருந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் வைத்து பழிவாங்கும் அரசியலை பாஜக செய்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத பரப்புரையில முன்வைக்கிறாங்க இந்தியா கூட்டணி. அடுத்து பாஜக செய்ய தவறிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே தங்களுடைய வாக்குறுதிகளாக கொடுத்து மக்களை தங்கள் பக்கம் திருப்பவும் தொடங்கியிருக்கு காங்கிரஸ் கட்சி. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையாகட்டும் எல்லா விஷயங்களிலும் இதுவும் பாஜக தரப்ப பதற்றமடைய வைத்துக் கொண்டிருக்குங்க. இதெல்லாம் முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடுலாம் நீக்கிட்டு மத ரீதியாக காங்கிரஸ் இடஒதுக்கீடு வழங்க போகிறது அப்படின்னு பதில் அஸ்திரங்களை பாஜக ஏவி கொண்டிருக்கு. இப்படியாக ஒரு வார் ஓடிக்கொண்டிருக்கு இல்லைங்களா? இதுல பாஜகவுடைய பரப்புரைகள் எல்லாமே பொய் அப்படின்னு இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சி முதன்மையாக கேம்பெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல தங்களுடைய வாக்குறுதிகளை முழுமையாக கொண்டு போய் சேர்க்கறதுல, நாங்க இதெல்லாம் வந்தா கொண்டு வருவோம் அப்படிங்கிறத சேர்க்கறதுல கொஞ்சம் வந்து தொய்வு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அப்புறம் பாஜகவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி அவர் என்ன பேசுறாரோ அதையே தான் அனைவரும் ஒருமித்த குரல்ல வந்துட்டு நாடு முழுக்கவே எதிரொலிக்கிறாங்க. பாசிட்டிவோ நெகட்டிவோ, ஆனா அந்த ஒற்றை புள்ளியை தான் இந்தியா முழுக்க கொண்டு போறாங்க. அது உடனடியாக மக்கள்கிட்ட ரீச்சும் ஆகுது, செய்திகளாக மாறுகிறது. இவை எல்லாமே பாஜகவுக்கு பலம் சேர்ப்பது போலவே இருக்கு. அதே நேரத்துல இந்தியா கூட்டணிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தலைவர்களும், ஏன்னா இங்க எக்கச்சக்கமான முக்கியமான மாநில கட்சிகள்லாம் கூட்டணியில இருக்கு இல்லையா? ஸோ அதனுடைய தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அரசியலை முன் வைக்கிறாங்க. பாஜக அட்டாக்கு கூட ஒவ்வொரு வடிவத்துல அவங்க முன் வைக்கிறாங்க. வாக்குறுதிகளையும் வந்துட்டு ஒவ்வொரு பார்வையில வந்துட்டு அவங்க முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருமித்த குரலோடு அவங்க வந்துட்டு பதிவு செய்யாததால அது வந்து முழுமையாக மக்கள்கிட்ட ரீச் ஆகல. அப்புறம் பல மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணி கட்சியினர் ஒருமித்து ஒற்றுமையோடு செயல்படுவது பாஜகவை அச்சுறுத்துவதாக இருந்தாலும் ஒரு சில மாநிலங்கள்ல மேற்கு வங்கமாகட்டும் இல்ல பஞ்சாப் ஆகட்டும், இங்க இந்தியா கூட்டணி கட்சியினர் தனித்தனியா பிரிஞ்சு களமாடுவது ஒரு வகையில இந்தியா கூட்டணிக்குள்ளார நெருக்கடியா தான் இருக்கு. இதை பாஜக சாதகமா பயன்படுத்துகிறது. அப்புறம் உத்தரப்பிரதேச மாநிலத்துல முன்னாள் முதலமைச்சரான மாயாவதி அவர்கள் தனித்து களமாடுவதும் கூட அங்க வாக்குகள் சிதறல் ஏற்படும். இது கூட இந்தியா கூட்டணிக்கு மைனஸா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இங்க பாஜக கூட்டணியில பிரதமர் யாரு வேட்பாளர்னா அது மோடி அவர் தாங்க அப்படின்னு அடிச்சு சொல்லிடலாம் யாருமே. இங்க இந்தியா கூட்டணியில யாருங்க பிரதமர் அப்படின்னா ஒரு கேள்வியாகவே இருக்கு. அதை தான் அமித்ஷாவும் கூட மோடியும் கூட வந்து தங்களுடைய பரப்புரையில ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொருத்தர் பிரதமராக இருக்க போறாங்களா, அவங்களுக்கு பதவி தாங்க ஆசை, ஆனா ஒற்றை மனிதராக பிரதமர் மோடி களத்துல நின்று மக்களுக்காகவே சேவை செய்ய போகிறார் அப்படின்னு இந்தியா கூட்டணிக்கு எதிரான அரசியலாக அஸ்திரமாக ஏவி கொண்டிருக்காங்க. இதற்கு தான் இந்தியா கூட்டணி கட்சியில இருப்பவர்களோ, ஏங்க அப்ப கடந்த 10 ஆண்டுகளாக நீங்க என்னங்க கொண்டு வந்தீங்க, பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க வளர்ச்சி வளர்ச்சின்னு, ஆனா இந்தியா வீழ்ச்சியை நோக்கி போனது தாங்க மிச்சம் அப்படின்னு கடுமையாக பாஜகவை சாடுறாங்க.
இதை ஒட்டி தான் மூங்கில் இல்லை என்றால் புல்லாங்குழல் இசைக்க முடியாது அப்படின்னு திரு ராகுல் காந்தி கடுமையா அட்டாக் செஞ்சிருக்காருங்க பிரதமர் மோடியை. அதாவது 2013 பொதுத்துறை நிறுவனங்கள்ல இருந்து நிரந்தர அரசு பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 14 லட்சம், 2023 அது 8.4 லட்சமாக குறைக்கப்பட்டு விட்டது. BSNL, பெல் போன்ற நிறுவனங்கள் சீரழித்ததன் மூலம் 6 லட்சம் பணியிடங்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. மோடி அரசாங்கத்துடைய தனியார் மயத்தால அரசாங்க பணியிடங்கள் குறைக்கப்பட்டிருக்கு. அதனால மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுதான் இன்னொரு பக்கம் இடஒதுக்கீடு உரிமையையும் பாதிப்படைய செஞ்சிருக்கு, பறிச்சிருக்காங்க. நாங்க என்ன சொல்ல வரோம்னா, மூங்கில் இல்லை என்றால் புல்லாங்குழல் இசைக்க முடியாது. அரசாங்க வேலை இல்லைன்னா இடஒதுக்கீடு வழங்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு ராகுல் காந்திங்க. அதற்கடுத்து வன்முறை காடாகவே மாறியது இல்லையா மணிப்பூர் மாநிலம். இப்படி பல மாநிலங்கள்லையும் பாஜக மக்கள் மீது உண்மையான அக்கறையோடு இல்லை, பாதிக்கப்படுற நேரங்கள்ல மக்களை போய் சந்திக்கிறதும் இல்லை. குறிப்பா தமிழ்நாட்டிலும் பெரு மழை வெள்ளம், அந்த வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டது இல்லையா, அந்த நேரத்திலையும் இங்க வராத பிரதமராக தான் இருந்தாரு. தேர்தல் நேரத்துல மட்டும் வரக்கூடிய பிரதமராகவும் மோடி இருக்காரு. இவை எல்லாமே பச்சையாக அவர்களுடைய தேர்தல் அரசியல் லாபத்தை மட்டும்தான் குறிக்கிறது அப்படின்னு போட்டு தாக்கி களத்துல பேசுறாங்க இந்தியா கூட்டணி கட்சியினர். இப்படி பாஜகவை மூன்றாவது முறை வெற்றியடைய வைக்கக்கூடாது அப்படின்னு இந்தியா கூட்டணி முன்னெடுக்கக்கூடிய விஷயங்கள் பல பலமானதாக அவர்களுக்கு இருந்தாலும் சில குழப்பங்கள் அங்கே நீடிச்சிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்தியாங்கிறது 130 கோடி மக்களுக்கு மேல இருக்கக்கூடிய உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு. தேர்தல்ங்கிறது பெரிய ஜனநாயக திருவிழா. இதுல ஒவ்வொரு மக்களுடைய உணர்வுகளையும் துல்லியமா கணிச்சிட முடியாது. இந்த தேர்தல் முந்தைய தேர்தல்களை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதையும் புரிஞ்சிக்க முடியுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். உத்தரவை நிறைவேற்ற ஆள் இல்லை, இது பன்னீர் சோகம். வெயிலோடு விளையாடி அப்படின்னு பாட்டெல்லாம் கேட்டிருக்கோம் இல்லைங்களா? ஆனா இப்ப பாடெல்லாம் முடியாதுங்க. அந்த அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு கொளுத்துட்டு இருக்கு இல்லைங்களா வெயில். அதுவும் இந்த 4-5 நாட்கள் யாரும் வெளியில மதிய நேரத்துல போகாதீங்க அப்படின்னு எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஈரோடு தீரோடா மாறிக்கிட்டு இருக்கு. அங்க 110 111 டிகிரின்னு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கரூர் நேத்து 111, சேலம் 110, இங்க சென்னையிலையும் 107 அப்படி போயிட்டு இருக்கு. எல்லா பக்கமும் அதாவது செல்சியஸா சொல்லணும்னா 44 டிகிரி செல்சியஸ் எல்லாம் கடந்து சுட்டு எரிச்சிட்டு இருக்குங்க. சத்தியமா முடியல, வெளியிலயே போக முடியல. ஆனாலும் உழைக்கும் மக்கள் வெளியில போனாதான் அவங்களுக்கு அன்னாடம் கூலி கிடைக்கும். இப்படி பல பிரச்சனைகளும் இருந்துட்டு இருக்கு. சரி, இந்த பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படிங்கிற வகையில மனிதநேய அடிப்படையில பல்வேறு சமூக ஆர்வலர்களும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களுடைய தாகம் தீர்க்க நீர்மோர் பந்தல்கள், தண்ணீர் பந்தல்கள் இவை எல்லாமே அங்கங்க வந்து அமைச்சு பொதுமக்களுடைய தாகத்தை தீர்த்துருங்க அப்படின்னு அறிவிச்சாங்க இல்லையா? ஒரு நல்ல விஷயம்தான். அதே போலதான் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரும் தன்னுடைய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினருக்கும் இப்படியான அறிவிப்பை அறிவிச்சிருக்காருங்க. ஆனா பன்னீருடைய குழுவின் சார்பாக சென்னை வடக்கு பிராக்கெட்ல மேற்கு மாவட்ட செயலாளரான திரு கிருஷ்ணமூர்த்தி மட்டும்தாங்க இப்படியாக தண்ணீர் நீர்மோர் பந்தலை வந்துட்டு அமைச்சிருக்காரு. அதை திறந்து வச்ச பன்னீர்செல்வத்துடைய முகத்துல உற்சாகம் மிஸ்ஸிங்க. என்னங்க ஐயா இப்படி சோகமா இருக்காரு அப்படின்னு விசாரிச்சா, ஏப்பா ஒரு தண்ணீர் நீர்மோர் பந்தலை திறந்து வைக்கிறதுக்கு கூட ஆட்கள் இல்லையா? ஒரே ஒருத்தர் தான் திறந்து வைக்கணுமா? எல்லா பகுதியிலையும் திறந்து வைக்கிறதுக்கு கூட நம்ம கிட்ட ஆள் இல்லையா? நான் உங்களையெல்லாம் நம்பித்தானே தர்ம யுத்தத்தை தொடங்கியிருக்கேன், இப்படி ஆனா எப்படி அப்படின்னு ரொம்பவே வசனப்பட்டிருக்காரு பன்னீர்செல்வம். சரி சரி, ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வெளியான பிறகாவது நமக்கு ஏதாவது ஆதரவு கூடி இருக்கா? நிச்சயமா கூடும், அந்த நம்பிக்கையில தான் பயணிக்கிறோம், பார்ப்போம் அப்படிங்கிற மனநிலை தான் பன்னீர் டீம் கிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க சோர்சஸ். நம்முடைய டிஜிட்டல் கழுகா இருக்கட்டுங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதியாக ஒரு நல்ல திருக்குறள் சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு தோணுதுங்க. 583வது திருக்குறள், ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றங்கொள கிடந்ததில். என்ன அர்த்தம்னா, ஒரு ஒற்றரால ஸ்பை நாட்டு நிகழ்ச்சிகளை அறிஞ்சு அதற்கான பயனை ஆராய்ந்து உணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேற இல்லை அப்படின்னு அன்னைக்கே நம்முடைய வள்ளுவர் தெரிவிச்சிருக்காருங்க. புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வரலட்சுமி சரத்குமாரின் அதிரடி ஆக்ஷன் நடிப்பில் அனில் கட்ஸ் இயக்கத்தில் கணேஷ் வெங்கட்ராம், மைம் கோபி, சுனைனா மற்றும் பலர் நடித்த சைக்காலஜிக்கல் த்ரில்லர் திரைப்படம் சபரி மே 3 முதல் உலகமெங்கும். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.